இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் ரசூல்லாஹு அலி வசல்லம் ஒரு ஹதி சொல்றாங்க ஒன்று அப்துல்லா அம்ர் ரதி அல்லாஹன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இன்னொன்று அபுஹர் ரதி அல்லாஹன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி ரெண்டும் ஒரே வார்த்தையோடு ஆரம்பிக்குது என்ன அப்படின்னு சொன்னால் இன்னலி அமலின் சிற்றத்தன் ரசூல் சல்லா செல்லம் சொல்றாங்க ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அமலுக்கும் அதாவது என்ன வேகமான ஒரு ஆர்வம் உண்டு எந்த ஒரு செயல்பாட்டை நீங்க செஞ்சாலும் அதனுடைய ஆரம்பம் என்ன செய்யும் மிக வேகமான ஆர்வமாக இருக்கும் குள்ளி சிற்றத்தின் பத்ரத்தன் ஒவ்வொரு ஆர்வத்துக்கும் சோர்வு உண்டு சொல்லலாம் ஒவ்வொரு ஆர்வத்துக்கும் சோர்வு உண்டு என்றாங்க செயல்பாட நீங்க ஆரம்பிச்சாலும் குள்ளி அமலின் குள்ளி அமலின் அதாவது அது வேகமாக கொதி நம்ம செய்யக்கூடிய அந்த ஆர்வம் அப்ப இந்த மாதிரியான ஆர்வம் எல்லா எல்லா விஷயத்துக்கும் உண்டு நீங்க இது எல்லா இடத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம் திருமண வாழ்க்கையில இருந்து புதிய கம்பெனிக்கு சேரதுல இருந்து ரமலானுடைய குரான் ஊதரத்துல இருந்து எல்லாத்துக்கும் சேர்த்து பார்க்கலாம் அந்த இயற்கையை என்ன செய்யும் நம்ம காணுவோம் கடுமையான ஆர்வமாக இருக்கும் அந்த டைம்ல ஆலோசனை எல்லாம் பயங்கரமா என்ன செய்யும் ஆர்வம் எல்லாம் வந்து முன்னால உள்ள அறிவாளியெல்லாம் தேய்ச்சிட்டு போற அளவுக்கு என்ன ஆர்வம் எல்லாம் கடுமையாக இருக்கும் இந்த டைம் நம்ம சரியா நிர்வகிக்கலாம் இந்த வர ஆர்வத்தை எல்லாத்தையும் எல்லாத்தையும் போயிடுவோம் என்ன செய்வோம் போய் அதாவது என்னது ஆகிரும் இல்லாத போயிடும் அஞ்சு கொதிச்சு நிர்வகிக்கிட்டு நிர்வகிக்கவில்லை என்றான் சொல்றாங்க பாருங்க ஒவ்வொரு ஆர்வத்துக்கும் ஒரு சோர்வு உண்டு சொல்லி சோர்வு எனது சுண்ணத்தின் பக்கம் இருக்கிறதோ யாருடைய சோர்வு எனது சுண்ணத்தின் பக்கம் இருக்கிறதோ அவர் தப்பி விட்டார் யாருடைய ஆர்வு யாருடைய ஆர்வம் எனது சுண்ணத்துக்கு மாத்தமாக இருக்கிறதோ அவர் அழிந்து விட்டார் அவர் அழிந்து விட்டார் ரசூல்லாம் சொல்றாங்க இன்னொரு செய்தியில அதே செய்தியை சொல்லி ரசூ சொல்றாங்க அதாவது எவன் ஆர்வம் அதிகரிக்கிற நேரத்தில் அது வருது சரியான முறையில் நடந்து என் சுண்ணத்துக்கு நெருக்கமாக போனால் அவர் வந்து சிறப்பானவர் சரியான முறையை வழி என்ற அடைந்து கொண்டார் எல்ல மீறி அடைஞ்சி வேற சைடுக்கு போனா அவரை தகுதி நினைக்க வேண்டாம் என்றார் ஆர்வம் கூடி விதத்துக்கு போயிட்டார் ஆர்வம் கூடி விதேத்துக்கு போயிட்டார் ஆர்வம் கூடி மார்க்கத்துல இல்லாத வேலை எல்லாம் செய்யற அளவுக்கு என்ன செஞ்சிட்டாரு என்று சொன்னால் அவர் வந்து பிரவல்லியத்துக்கு தான் என்ன செய்யறாரு அந்த ஆர்வத்தை பயன்படுத்துகிறார் அவரை நீங்கள் கணக்கெடுக்க வேணாம் இப்ப அன்புள்ள இந்த செய்தியை நான் சொல்லக்கூடிய உதாரணம் இந்த ரமலானோட நம்ம பொருத்தி பார்ப்போம் வருகிற நேரத்தில் பொதுவாகவே எல்லாரும் ஒவ்வொரு ரமதானுடைய ஆரம்பத்தில் இந்த ரமலானை திறன் என்ன செய்வோம் நம்ம ஏ பயன்படுத்த வேண்டும் ஏற்கனவே நாங்கள் நல்ல முறையில் என்ன செய்யல பயன்படுத்தல நான் இதாயிட்டோம் இன்றைக்கு ரமலான் குறிப்பா கடைசிக்கு நம்ம தோல்வி அடைஞ்சிட கூடாது வரைக்கும் நம்ம ஒழுங்கு இந்த அப்படின்னு ஆரம்பிப்போம் இந்த ரமலாண்டு இருபத்தி நம்ம என்ன முடிவு எடுக்க போறோம் இந்த ரமலானை என்ன செஞ்சிட்டோம் அதாவது முடிச்சிட்டோம் சரி வரல ஒழுங்கா நமக்கு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ரமலானையாவது ஒழுங்கா பயன்படுத்த முடிவெடுக்க போறோம் என்ற பயம் எல்லாருக்குமே இருக்கு எல்லாரும் முடிய போகுது என்றாலும் ஒரு உற்சாகத்தோட ஆரம்பிப்போம் என்ற ஒரு மனநிலை எல்லார்ட்டையுமே இருக்கு அதை சைத்தானதை பிரச்சாரம் செய்வான் உள்ளத்துக்குள்ள சைத்தா என்ன செய்வான் தெரியுமா வழக்கத்து சத்த அழகி இபிலிசு தன் இபிலிஸ் தனது எண்ணத்தை அவர்களில் உண்மைப்படுத்தி விட்டான்னு அல்ல சொல்றான் இபிலிசுக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இபிலிசுக்கு ஒரு தன் ஒரு எண்ணம் இருக்கும்

தடுமாறுது அப்படின்னு விளங்கும் அதுக்காக வேண்டி ஒவ்வொருவர் என்ன செய்யணும் டிஃபரெண்ட் டிஃபரண்டான டைம் டேபிள் எல்லாம் போட்டு கொடுத்து பார்க்கறாங்க நீங்க ஃபஜருக்கு பிறகு என்ன நாலு பக்கம் ஓதுங்க நூஹருக்கு பிறகு நாலு பக்கம் ஓதுங்க அசருக்கு பிறகு நாலு பக்கம் ஓதுங்க மகரிப்புறம் நாலு பக்கம் ஓதுங்க இஷாக்கு பிறகு நாலு பக்கம் அப்போ இருபது பக்கம் இப்படி என்ன போட்டு கொடுங்க இது வந்து மனிதனுடைய அந்த இயல்பு பலகீனத்தை விளங்காத ஒரு டைம் டேபிள் இது விளங்கிட்டா இந்த டைம் டேபிள் மனிதனுடைய இயற்கையும் பலகீனத்தையும் விளங்காத ஒரு டைம் டேபிள் ஆர்வம் வார டைம்ல தான் செய்யணும் ஆர்வம் வார டைம்ல செஞ்சிடணும் ஆர்வத்தை நீங்க இந்த மெத்தட்ல ஆக்கி விட்டீங்கன்னு வைங்களேன் அதாவது உதாரணமா உங்களுக்கு காலையில ஒரு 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 பத்து பக்கம் உங்களுக்கு ஓதல் மாதிரி இருக்கு நீங்க இந்த டைம் டேபிள் பார்த்துட்டு என்ன செய்வீங்க தெரியுமா நாளுக்கு குறைச்சிருவீங்க அது சரியா நடக்கும் நூறு புறம் ஓத மாட்டீங்க விளங்கிட்டா நூறுக்கு புறம் என்ன செய்ய மாட்டீங்க ஓத மாட்டீங்க இது சரியா செய்வீங்க டைம் டேபிள் நம்மளுக்கு சார்பாக என்ன நம்ம நாலு ஓதுவோம் ஆனால் அது ஊருக்கு பிறகு ஏழாம் போகும் மனசு சொல்லும் எல்லாத்தையும் சேர்த்து இசாவுக்கு பிறகு ஓது எல்லாத்தையும் சேர்த்து இசாவுக்கு பிற ஓதிரேன்னு சொல்லு இசாவுல சேர்ந்த உடனே சொல்லுவோம் இப்போ தராவிகளே டைம் போயிட்டு தராவிகிலே டைம் போயிட்டு சஹாபாக்கள் கூட பத்து வசனத்தை படிச்சுட்டு தான் அடுத்த வசனத்துக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க போயிருக்கிறாங்க ஒரு ஹதீஸ் வரும் அப்படியே நம்மளை அலக்க இப்படியே பார்க்க கூட பதினஞ்சு நோம்பாகிரும் பதினஞ்சு நோன்பாகிரும் அப்போ ஒரு ஒரு சகோதரர் சோர்விட உச்சகட்டத்துக்கு போய் அவர் கேட்கிறாரு குரான் ஃபுல்லா இறங்கினது மதியனால தானே அப்போ அதுக்கு முன்னால சஹாபாக்களெல்லாம் எல்லாம் வந்து முழு குருவானே ஓதிக்க மாட்டாங்க தானே என்றார் அவர் ஆர்வம் எங்க போய்ட்டு லெவலுக்கு போயிட்டு விளையாட்டா சஹாபாக்கட்ட லெவலுக்கு போய் சஹாபாக்களை தனக்கு சார்பா எடுத்து விளங்கிட்டா சஹாபா ரசூல்லாங்களா அஞ்சு நேரம் எவ்வளவு காலம் தொழுதிப்பாங்க கடமையாகப்பட்டவரானு தொழுதிப்பாங்க நாங்களும் இருவரும் ஒன்பது வருஷம் தொழுதிக்கிறமே அந்த மாதிரி தராவிகள்லாம் எவ்வளவு காலம் துறைப்போம் சஹாபாக்கள்லாம் என்னது அந்த ஒரு பத்து வருஷம் தானே நம்ம வந்து பத்து வயசுலேருந்தே பழக்கப்பட்டு இருக்கிறவங்க ரமணான்னு அவ கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டார் வணங்கிட்டா இதுதான் பமன் கானோட வஸ்திரத்தவும் என்ன எவருடைய சோர்வு என்ற சுன்னத்துக்கு மாத்தமா போகுதோ அவர் என்ன அழிஞ்சு போய் விட்டார் என்ற இடத்துக்கு போகும் இது பொதுவாகவே ரமணா ஆரம்பிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைமை அதுதான் சிலர் எந்த அளவுக்கு ஆயிரங்கண்டாம் அதாவது ஒருத்தர் நகைச்சுவையாக சொன்னார் ஐம்பது நேரம் தொழுகை ரசூலாங்க ஏன் மாத்தினாங்களோ வந்து கவலைப்படுற லெவலுக்கு ஆயிட்டாங்க வணக்கிட்டா அஞ்சு நேர தொழுக போதாம என்ன அவர் விபாதத்துல ஆர்வம் போய் ஐம்பது இருந்திருக்கே நம்ம தொழுது இப்ப மூசாரஸ்லாம் சொன்னார் உங்களை சமுதாயம் இதை செஞ்சுக்கல மாட்டாங்க நம்ம செய்யற மாதிரி தானே வைக்கணும் மூசாரஸ் எல்லாம் என்னது அதாவது தவாமுல் ஹால் மினல் முஹால் ஹுக்கமாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா தவாமுல் ஹால் மினல் முஹால் அதாவது தொடர்ந்து இருப்பது சாத்தியமற்றது தொடர்ந்து இருப்பது சாத்தியமற்றது என்ற விளங்கி அதை அந்த அடிப்படையில் தான் மூசாலசில என்ன செய்வாங்க அதை சொல்லுவார்கள் அதான் மனிதனுடைய செயல்பாடு எப்படி சொன்னா அல் ஹரக்கா பரக்கான்னு வாங்கிட்டா அல் ஹரக்கா பரக்கா அசஞ்சிக்கண்டே இருக்கிறது பரக்கத் அசஞ்சிக்கண்டே இருக்கிறது வரக்கத் போறது வாரது இந்த லெவலுக்கு நம்மளோட செயல்பாடுகளை வச்சுக்கிறோம் அல் ஹரக்கா பரக்கான் லெவல்ல ஒரு சேலை வச்சுக்கிறோம் கொஞ்சமாவது நம்ம இயங்கிக்கொண்டே கொண்டே இருக்க நிறுத்தப்பட ஹரக்கத் என்ன செய்யணும் இருந்து கண்டே இருக்கணும் அதே நேரம் தவாமுல் ஹால் மினல் முஹால் அதை ஹை லெவல்லயே எப்பயும் இருந்துட்டு இருக்கிறது சாத்தியம் இல்ல அப்படின்றத விளங்கி வச்சுட்டோம்டா நாங்க எங்களுடைய உதாரணமா முதலாவது ரமதான் வருது முதலாவது ரமதான் வருதுன்னு பள்ளி முந்தி பள்ளிக்கு போறவங்க எல்லாம் வெளியே வைப்பாங்க அந்த டைமுக்கு வளமையா பள்ளி போற பாட்டி எல்லாம் இதுதானே அவங்க எல்லாம் நாங்கள் எங்களுக்கு பள்ளிக்கு சம்பந்தம் இல்லை என்ன மாதிரி கதவுக்கு வெளியே அவங்க எல்லாம் இந்த டீம் வந்துட்டு இந்த டீம் வந்து முன்சப் அதெல்லாம் நெருங்கி இமாம் ஆச்சரியப்படுற அளவுல ஜமாத்த எல்லாம் இருக்கும் வளமையா பள்ளிக்கு வரவங்க எல்லாம் அன்றைக்கு என்ன ஒரு இவங்க எல்லாம் ஒரு பாதா இந்த லெவல்ல ஃபஜ்ருக்கு அவங்க வளமையா வர டைம்ல வந்தா கூட முன்சப் என்ன நேரம் அவங்களுக்கு இருக்கலாம் யாரு வளமையா முன்சபுக்கு வரவங்களுக்கு இருக்கலாது அவங்க திகச்சு போகிற லெவலுக்கு இருக்கும் இவங்கதான் வளமையா இருக்கிறது ஒரு பத்து பேணி நாள்ல அவங்களுக்கு இடம் கிடைச்சி ஒரு பத்து பேனிஜி நாள்ல இடம் கிடைச்சிது இவங்க எல்லாம் போயிருவாங்க இவங்க எல்லாம் போயிட்டு வளமையான அவங்கள மாதிரி நம்மளுக்கு இருக்கலாமான்னு சொல்லி என்ன அதுல போயிட்டு குறிப்பா இருபத்தி ஏழு உடனே பள்ளி அதாவது சிலர் பள்ளியை டெவலப் பண்றதுக்கெல்லாம் அந்த முடிவெடுத்துக்கிறாங்க மக்களுக்கு இடம் போதாது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு இடம் போதாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தா பள்ளி உடைக்கவேன்னு நிலைக்கு அவ்வளவு இடம் இந்த நிலைமையெல்லாம் எதால வருது இந்த ஹெர்ஸ் ரஹ்பா சிர்ரா இந்த ஆரம்ப ஆர்வம் மனிதனை வந்து கண்ட இடத்துக்கு கொண்டு போயிடும் எங்க எங்க எல்லாம் சிந்தனைக்கு என்ன செய்யும் கொண்டு போவோம் அப்படி ஒரு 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 பூரிப்பு ஒரு பூரிப்பு என்ன செய்யும் வரும் இது வந்து ஆசிரியருக்கும் வழங்கணும் மாணவருக்கும் வழங்கணும் அழைப்பாளருக்கும் வழங்கணும் அழைக்கப்படுகின்றவர்களுக்கும் வழங்கணும் இது வந்து கடைசி வரைக்கும் போற பயணம் அல்ல இது. இத என்ன? இந்த டீம் ஃபுல்லா கடைசி வரைக்கும் வராது. கடலுக்கு முன்னால் அகப்பட்டதரோ கால அஸ்ஹாபு மூசா இன்நா லமுதுரكون. இது என்ன கால் கயடுங்கன்னு சொன்னவங்க தான். ஆனா கடலுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க? நாங்க அகப்பட்டு கொள்ளேன்னாங்க. கடலுக்கு முன்னால அகப்பட்டு கொள்ளேன்னாங்க. ஆர்வம் தொடர்ந்து இருப்பது என்பது ஒரு சாத்தியம். இன் அதவாமல் ஹால் மினல் முஹாலன்டை அந்த இது மாதிரி. அப்ப அதனால நாங்க இது மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்றால் ஆர்வத்தை நம்ம இந்த மாதிரி வார சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு எப்ப ஆர்வம் வருகிறதோ அதுல சுண்ணத்துக்கு வெளியே போகாத அளவுலையும் அந்த அதீத ஆர்வத்தை பயன்படுத்தவும் வேண்டும் பிரிச்சு நிர்வாகம் பண்ணணும் பிரிச்சு அதை நிர்வாகம் பண்ணணும் எப்படி பிரிச்சு நிர்வாகம் பண்ணணும் ஆர்வத்தை உடைச்சல்ல அந்த ஆர்வத்தை உடைத்து அல்ல அந்த ஆர்வத்தை பயன்படுத்தி நிர்வாகம் பண்ண வேண்டும் எல்லை மீறாம என்ன செய்யணும் நிர்வாகம் பண்ணணும் உதாரணமா காலையில எங்களுக்கு நீங்க குரவானா எடுக்கிறீங்க உங்களுக்கு ஓதுவதற்கான ஒரு நல்ல ஒரு இது என்ன உங்களுக்கு ஓது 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 கிடைக்குதா அப்படியே சந்தர்ப்பத்தில் ஒரு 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 பத்து தாள் ஓதிட்டீங்க பதினஞ்சு தாள் என்ன செஞ்சிட்டீங்க ஓதிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ராகத்து கிடைச்ச உங்களுக்கு ஆர்வத்தை பயன்படுத்தினது அடுத்த நாள் சுபகு உங்களுக்கு வரும் ஒரு தாள் ஓதுறதுக்கான ஆர்வம் உங்களுக்கு என்ன செய்யாது இருக்காது அப்ப நீங்க என்ன செய்யணும் இடத்துக்கு வந்துடுவோம் என்ன ஒரு ரெண்டு தாளாகவும் ஓதிடணும் இதுக்கு குறைய நம்ம என்ன செய்யக்கூடாது போக விடக்கூடாது இதுக்கு கொடை குறைய நம்ம போக விடக்கூடாது இந்த லெவலுக்கு என்ன செஞ்சுடணும் வைத்து விட வேண்டும் இதுக்கு குறைய விடக்கூடாது கூடுதல் என்பதில் நீங்க எங்கேயும் போங்க ஆனா இந்த லெவலுக்கு நான் குறைய விடக்கூடாது இந்த வளமே நான் விடக்கூடாது அப்போ தான் ரசூப் சல்லல்லாஹ் சலன்னு சொல்கிறாங்க அஃப்தல் உல் அ அம்மா அலி அதுவ ஹதீஸ் அஃப்தல் உல் அமல்களிலே மிகவும் சிறந்தது குறைந்திருந்தாலும் தொடர்ந்து இருப்பது குறைந்திருந்தாலும் தொடர்ந்து இருப்பதுன்ட்டு ரசூல் அங்கே சொல்கிறாங்க அப்தல் அம்மால் அமல்களில் மிகவும் சிறந்தது அதுவமுஹா வ கல்ல வணக்கிட்டா ஆயிஷாலா அங்கே சொல்கிறாங்க அவருக்கு ரசூல் சல்லல்லா ஒளிவசல்லம் அவர்களுக்கு எது விருப்பமா இருக்கும் அமல்களில் எது விருப்பமா இருக்கும்னு கேட்டால் அதா இம் அப்படின்னு வருது நிரந்தரமாக இருப்பது அதா இம் நிரந்தரமாக இருப்பதுதான் தான் ரசூல் சல்லல்லா ஒளிவர் செல்லம் அவர்களுக்கு மிகவும் என்ன விருப்பமானது இன்றைக்கு இங்க அரபு நாடுகளில் வேலைக்கு என்ன சொல்லுவாங்க தவாம் வேலைகின்ற சொல்ல தொடர்ந்துகிறது எது இல்லாம போனாலும் அது இல்லாம போறது இல்லையா தவாம்ன்றது நேரடியாக வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தியுள்ள தவாம் இருபது வருஷத்துக்கு முன்னு உள்ள சமுதாயத்தை தவாமுக்கு இப்படி ஒரு விளக்கமே என்ன இல்ல ஆனா அது அந்த தவாம் என்ற வந்ததுக்கான காரணம் என்ன தொடர்ந்து அப்படியே அது இருக்கணும் என்றதுனால அப்ப ரசூலாங்களுக்கு அத்தாயின் தொடர்ந்து இருக்கக்கூடியது வயின் கல்ல குறைவாக இருந்தாலும் ரசூலாங்களுக்கு அதுதான் அப்ப அந்த குறைவாக இருந்த கூடும் கூடிக்கண்ட இருக்கும் அதுல எல்லாம் சந்தேகமே இல்லை கூடும் என்பதில் சந்தேகம் ரசூல் ரசூல் அதை அதை ஒரு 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 முக்கியமான சப்ஜெக்ட் என்ன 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 தொழுகை பார்த்து வந்து வந்து இரவு அடுத்த நாள் நாள் விட பெரிய செஞ்சது வந்தது மக்கா பள்ளியை விஸ்தரிச்சிருக்கணும் அப்படித்தானே ஒரு புனித இல்லாத ஒரு தலைவராக தான் என்ன செஞ்சிருப்பாங்க பள்ளியை விஸ்தரித்திருப்பார்கள் தலைவரை வரல ரசூல் ஜமா இரவு தொழுகை என்ன செய்யல வரல என்ன காரணம் சொன்னாங்கடா கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று பயப்படும் கடமாக்கப்படுறதுன்னா ஏ ரசூனா பயப்படணும் கடமையாக்கிட்டு நீங்க செய்யாம போயிடுவீங்கன்றதை தான் நான் என்ன பயப்படுகிறேன் இதே லெவலில் நீங்க தொடர்ந்து என்ன செய்ய மாட்டீங்க எரிக்க மாட்டீர்கள் என்பதற்காக ரசூல் செனல் அவர் சில விலைகள் நாங்கள் இருந்து அதனால் தான் அது ஒரு சுன்னத்தான ஒரு இடத்துக்கு என்ன செஞ்சது நிண்டுது இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தாலா அதை கடமையாக்கி இருந்தால் அல்லாஹ் தாலா அதை கடமையாக்கி இருந்தால்

இருக்கிறாங்க அப்ப இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நமக்கு மினிமம் லெவல் அமல் உண்ட நம்ம ரமதான் வார நேரத்துல நம்ம எவ்வளவு அமல் செய்வோம் என்றதை நம்ம முடிவு விடணும் நம்ம மெக்சிமம் தான் நம்ம முடிவு எடுக்கிறது வணங்கிட்டா குரான் ஓதி முடிச்சிட்டு தௌராத்தையும் படிக்கணும் ஆர்வத்தையும் போயிடுது சரியா நம்ம அந்த லெவலுக்கு போகாம நம்ம வந்து மினிமம் லெவல் உள்ள அமல் எது மினிமம் லெவல் உள்ள அமல் எது அப்படின்னு பாக்கணும் நம்மளால இவ்வளவு முடியும் நம்மளால இவ்வளவு முடியும் சிலர் வந்து இரவு தொழுகையில பிந்தி தொழுவருடைய சிறப்பு ஹதீஸ் எல்லாம் கேட்டுக்கிறான் ஜமாத்துக்கு இந்த முதலா ஜமாத் நம்ம போகிறது பிந்தி தொலை போறதுன்றது பிந்தி தொலை முடிந்தவர்கள் தாராளமாக பிந்தி தொழலாம் அவங்க இல்லை அவங்களுக்கு பேசலை பிந்தி இரவு இரவுல ஒரு மணிக்கு எலும்பி அவங்க தொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம் பிந்தை ஆனா இதுல பலகீனப்படுறவங்களை பார்த்து நான் சொல்றேன் அப்படி சொல்லி ரெண்டுக்கு இல்லாமல் எத்தனை பேர் உமர் ரதிலாவோட காலத்தில் இந்த ஜமாத்தை ஏன் ஏற்படுத்துறாங்கன்னா மக்கள் அந்த ஜமாத்தோட தொழுதாதான் எங்களுக்கு என்ன செய்து நீண்ட நேரம் குர்பானை கேட்டு ஓதுறதுக்கான வலி வருது நீண்ட நேரம் நிக்கிறதுக்கான வலி வருது அப்படி என்று சொன்னதனால தான் அது ஏற்படுத்தப்படுது செஞ்சிட்டு செஞ்சுட்டு உமர்றதெல்லாம் என்ன சொன்னாங்க இது சிறப்பு நியமத்துல் வித அத் ஞமத்தில் வித இது சிறப்பான ஒரு செயல் என்று சொல்லிட்டு வல்லதி தனாமுனை அங்குனா ஆஃப்தல் நீங்கள் இது அதுக்கு பிறகு நீங்கள் தூங்குவீங்களே அந்த நேரம் மிகவும் சிறந்தது எது அந்த பிந்திய நேரம் வந்து இதை விட என்ன அதாவது மிகவும் சிறந்தது என்று உமர் பின் ஹத்தாப் எல்லாம் சொல்றாங்க அப்ப அது சிறப்பானவங்க முடிஞ்சவங்க ஏழுமானவங்க அதை எடுத்துக்கலாம் ஆனா பெரும்பாலான நபர்கள் வேகமா நம்ம சரி வரல ஒரு அவர் தொழுறாங்க ரெண்டு அவர் தொழுறாங்க பத்து நிமிஷம் தொழுறது இல்ல இதா பத்து நிமிஷம் தொழுறது இல்ல கேட்டாணிய தொழு கேட்கவும் கூடாது யார்ட்டே அப்படி நீங்க தொழுகலன்னு கேட்க கூடாது கேட்டாலும் அது எனக்கு அல்லாவு கடையில் உள்ளது அப்படின்னு

இங்கே என்ன செஞ்சிருது சொன்னா ஒரு மணி நேரம் தொழிச்சிருது சகாபாக்கள் நீட்டமாக தொழுதாரு ஜமாத்துக்கு ஆக்கள் இல்ல ஜமாத்துக்கு என்ன நபர்கள் இல்லாம போயிடறான் எந்த தொழுகையாக இருந்தாலும் அது சுண்ணத்தா இருந்தாலும் பரதா இருந்தாலும் பின்னால தொழுறவங்களுடைய அந்த இதை கவனிக்கணும் பின்னால அபுபக்கர் உஸ்மான் அலி ரதி போன்ற தக்குவ உள்ளவர்கள் இருந்தாங்கன்னா நீங்க ஒரு மூணு நாலு அவர் அஞ்சு அவர் நீட்டினா பிழை இல்லை அவங்க நிப்பாங்க விளங்கினா அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் இவர்கள் என்ன செய்கிறனா பின்னால் உள்ள மக்களுடைய அந்த நிலைமைகளை மொரா பண்ணி ஒருவர் ஒரு மிகவும் மினிமம் லெவலுக்கு போயிடாம ஒருவர் ரெண்டவர் என்ற அமைப்பிலையாவது அந்த ஜமாத் என்ன செய்வரும் அதை முடித்து விட வேண்டும் இதை ரசூல்லா செலல்லாவுலையோ செல்லம் இந்த ஆர்வத்தை நிர்வாகம் பண்ணான்னு பார்க்குறோம் ரசூல் சல்ஹாசன் வந்துட்டிக்கிறாங்க பள்ளியில் வந்து என்ன ஒருவரும் தொழுது கண்டே இருக்கிற மிச்ச நேரமாக அப்போ ரசூல் சல்ஹாசன் கேட்கிறா மாத்மா உத்நு இவரை நீங்க எப்படி கருதுறீங்கன்னு கேட்டாங்க அப்போ மின் ஹயாரினா எங்கள்ல மிகவும் சிறந்தவர் இப்படி தொழுகிறதால மிகவும் சிறந்த ரசூலா கையாரிக்கும் இவர்களில் உங்கள் சிறந்தவர் கிடையாது இவர் உங்களில் சிறந்தவர் கிடையாது ஏன் இது சுண்ணத்தான தொழுக உபரியான வணக்கம் மக்களுக்கு முன்னால மக்கள் பார்க்கிற அளவுக்கு மிக நீண்ட நேரம் தொழுகிறது ரசூலாங்க என்ன செய்யல விரும்பல எல்லாரும் பள்ளிக்கு வந்தா பரதில் என்ன செய்யணும் எல்லாருமே சமமாக இருக்க வேண்டும் சுண்ணத்தை அவரவர்களுடைய வீடுகள்லாம் என்ன செய்யணும் தொழுது கொள்ள வேண்டும் என்றதுக்காக வஸல்லம் என்ன செய்யறது சொல்றது ஆனா நாங்க எல்லாருடைய தக்வாவையும் அந்த பள்ளியில அதை வச்சுதான் எங்களுடைய தர்பியா முறைகள் எங்களுடைய தவ்வா முறைகள் எப்படி இருக்குது அவர் வந்து காமத்துக்கு பள்ளிக்கு வந்து சலாம் கொடுத்துட்டு அவர் என்ன செஞ்சிருவாரு போயிடுவார் அவரை நம்ம உருறது இல்ல அவரை நம்ம என்ன செய்வோம் பின்னால தொழுதுட்டிப்பாரு முன்சப்ல தொழு சிறப்பு தானே எப்ப பார்த்தாலும் தான் என்ன செய்யறாரு தொழுகிறான் அவர் முன்சப்புக்கு வந்துருவாரு நாலாவது காத்துல வந்து சேர்ந்து வேலை இல்லையே ஃபர்ஸ்ட் ரத்துல வரணும்ன்றது ஃபர்ஸ்ட் காத்துல வந்துருவாரு சலாம் கொடுத்துட்டு போயிடுவார் சலாம் கொடுத்தே போய் என்ன பிரியோசனம் அதுக்கு அது நாங்க எவ்வளவு சொல்லி தந்தேன் சாஹபா எவ்ளோ கஷ்டப்பட்ட புகாரி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரியா அப்புறம் சுண்ணத்தெல்லாம் போயிடும் முன்பின் சுனத்தும் இல்ல அது ஒரு என்ன ஒரு மாளிகை இருக்குது இப்படி சொல்லி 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 விளங்கிட்டா அது ஒரு கடைசியில எல்லா விஷயத்தையும் நம்மளை பாத்துட்டு இருக்கிறாங்க பள்ளிக்கு வரா மாட்டாம பள்ளிக்கு வராம இருந்து ஒரு முஸ்லீம் என்ன பிரியோசனம் இது ஸ்டார்ட் பண்றது சரியா இப்படி நடக்குதா இல்லையா ஏதாவது நலவு செய்கிறவன எங்கேயாவது ரசூல் சல்லா அலிஸ்லாம் பள்ளி வாயில்கள்ல சுண்ணத்தான கடமை அல்லாம சுன்னத்தான எந்த தொழுகைகளே நீ தொழு அப்படின்னு சொல்லி ரசூல் சல்லா அலுவலாம் சொல்லிக்கிறாங்களா இல்ல ரசூல் அதனாலதான் தஹீத்துல் மசித் போன்ற தொழுகை ரசூல் நாங்க சொன்ன நேரத்தில் அது கடமை நிறைஞ்சு செய்யறாங்க சொல்றாங்க சுண்ணத்தான தொழுகைகளுக்கு அவருக்கு அல்லாவுக்கு இடைப்பட்டு ரசூல் நாங்க விட்டு விட்டார்கள் அப்ப நபி அவர்கள் செயல்பாட்டு ரீதியாக அந்த ஆர்வத்தை நிர்வகிப்பதில் மிகவும் கவனமாக இருந்தார்கள்

அதை அவர் அவர் ஓதினால் கர இரவிலே ஓதியது போல எழுதப்படும் அப்படி மறந்து போனவர் இரவில ஓதியது போல என்ன அவருக்கு கூலி கூலி எழுதப்படும் இந்த டைம்ல ஓதினா எப்ப பஜருக்கும் இடையில ஓதினா அந்த கூலி எழுதப்படும் அப்ப ரசூல் அந்த சோர்வுக்கும் அந்த பலகீனத்துக்கும் என்ன செய்யறாங்க வழிகாட்டுவதை நம்ம பார்க்கலாம் ஆயிஷா ரதி அல்லாவோட வளமை இருந்துச்சு இரவுல தூங்குவதற்கு முன்னால குருவான ஒரு பகுதி ஓதிட்டு தூங்கிடுறது வளமையாக அவங்க என்ன செய்வாங்கன்னா இரவுல தூங்குவதற்கு முன்னால குருவான ஒரு ஹெஸ்ப வச்சிருந்தாங்க ஓதுறதுக்கு இந்த பகுதியை ஓதிட்டு என்ன செய்வாங்க அவர்கள் தூங்கி விடுவது வளமையாக என்ன செஞ்சது இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம் இவைகள் எல்லாம் அவங்க தங்களோட தங்களோட மினிமம் லெவலான அமல்களை வந்து நிர்வகிப்பதற்காக வச்சிருந்தாங்க இமாம் இபுனு தைமியாவை சந்திக்கிறதுக்கு இமாம் இபுனு கைமல் ஜோசி ரஹமுல்லா போறார் இவர் தூய்மையா காலையில அந்த ஃபஜ்ர் சுன்னத்தை அந்த ஃபஜ்ர தொழுது விட்டு அப்படியே உட்கார்ந்திட்டார் சூரியன் உதயமாகும் வரை உட்கார்ந்திட்டார் அதெல்லாம் முடிஞ்ச பின்னால திரும்பறார் இப்னு கைம பார்த்து சொல்றாங்க இது என்னது காலை உணவு இது நான் சாப்பிடலன்னா எனக்கு சக்தி என்ன செய்யாது எரிக்காது அப்ப யாருக்காகவும் அந்த வளமை என்ன செய்யறது இல்ல நம்ம விடுவது கிடையாது ஆனா மன ஆர்வம் இல்லாட்டி என்ன செய்ய மாட்டா யாராவது நம்மளே வந்து கூட்டிட்டு போயிட மாட்டாங்களா அதோ ஒரு காரணமா போட்டு இன்னைக்கு ஓத கிடைக்கலன்னு சொல்றது கிட்ட லெவல்ல நம்ம நிர்வாகம் என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறது எனவே அன்புள்ள சகோதரர்களை இந்த செயல்பாடுகளை நீங்க பாருங்க எந்த அளவுக்கு அதாவது மனிதனை ரசூல் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் அமல்கள் விஷயத்துல ஒருவருடைய அமலுடைய செயல்பாடுகள் விஷயத்தில் நிர்வகிப்பதற்கு ரசூல் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியில நம்ம என்ன செய்யறோம் புரிந்து